Hi everyone. நேற்று இலங்கையை உலுக்கிய செய்தியாக கட்டாரிலே சோகமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. உம்ரா கடமைகளை நிறைவு செய்து நாடு திரும்பும் நிலையில் பாத்திமா சஃபாரிஜ் எனும் முப்பத்தி மூன்று வயதுகளை உடைய இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. சவுதியிலே உம்ரா கடமைகளை நிறைவு செய்து கட்டாரிலே வசிக்கும் நிலையில் கட்டாரிற்கு திரும்பும் நிலையிலே இந்த சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புத்தளத்தை சேர்ந்த முகமது முஃபாரிஸ் என்பவர் குடும்பத்துடன் கட்டாரிலே வசித்து வருகின்றார். இந்த நிலையில் முகமது முஃபாரிஸ் என்பவர் குடும்பத்துடன் சவுதி அரேபியாவிற்கு உம்ரா கடமைகளை நிறைவேற்ற சென்றிருந்தார். இவ்வாறு உம்ரா கடமைகளை நிறைவேற்றியதன் பின்னர் குடும்பத்துடன் நாடு திரும்பும் பொழுது, அதாவது கட்டாருக்கு திரும்பும் பொழுது, கட்டார் சவுதி அரேபியாவிற்கு எல்லை பகுதியிலே கோர விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்திலே முகமது முஃபாரிஸ் அவர்களின் மனைவி முப்பத்தி மூன்று வயதுகளையுடைய பாத்திமா சஃபாரிஜ் என்பவர் உயிரிழந்திருந்தார் இருந்தார். அதே போன்று இந்த விபத்திலே சிக்கிய அதே போன்று இந்த விபத்திலே சிக்கிய முகமது முஃபாரிஸ், அதே போன்று உயிரிழந்த பாத்திமா சஃபாரிஜ் என்பவரின் தாய், அதே போன்று இவருடைய தம்பி தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். என்றாலும் இவர்களுடைய குழந்தை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பாதிப்புகளும் இன்றி காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே புனித கடமையான உம்ரா கடமையை சவுதி அரேபியாவிற்கு சென்று நிறைவேற்றி திரும்பும் பொழுது இந்த சோகமான சம்பவம் பதிவாகி இருந்தது. இறைவனின் அழைப்பை ஏற்று பாத்திமா சஃபாரிஜ் சென்றுள்ளார். எனவே இவரை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.